பிள்ளையார் பிள்ளையார் டீச்சர் உங்களோட பிள்ளையார் வாங்க, குயிக்கா வாங்க.
இனிதை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில எமது பாடசாலை பத்து அதிபர்கள் வரிசையிலே பத்தாவது அதிபர் செல்வி மதுரை முதல் பெண் விடு விடுதி பாடசாலை அமெரிக்க மிஷன்மார் நான்கு அதிபம் பேணல் இதனால் பெண்களுக்கு சுகாதார கல்வியும் அறிமுகப்படுத்தியவர். அந்த சிந்தனையை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எங்கள் வளாகத்துக்குள்ளே இப்போது வந்துவிட்டோம். உடுவில் மகளிர் கல்லூரியில் அர்ப்பணித்த அந்த மிஷனர் இறங்கிவிட்டார்கள். எனவே இந்த இருநூறாவது ஆண்டின் நிறைவிலே மிக மகிழ்ச்சியோடு மிகப்பெரிய வணக்கம்.
அன்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சியான நாள். உடுவில் மகளிர் கல்லூரி உருவாக்கப்பட்டு இருநூறாவது ஆண்டிலே நாங்கள் நிற்கின்றோம். இந்த ஆண்டு முழுமையாக பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்று இன்று துவிச்சக்கர வண்டி பவனி, நடைபவனி, பேருந்து பவனிகள், வாகன பவனி இடம்பெற்று இப்பொழுது உடுவில் மகளிர் கல்லூரி வளாகத்தில் இருந்து கொண்டு நாம் கடவுளை போற்றுகிறோம், துதிக்கிறோம். என இருநூறு ஆண்டு இந்த கல்லூரியின் வாழ்வியலில் இறைவன் கூட இருந்து வழிநடத்தி பல அதிபர்கள், ஆசிரியர்களை தந்து அநேகமான மாணவர்கள் உருவாக்கியிருக்கிறார். ஆகவே இந்த இருநூறு ஆண்டுகள் உண்மையில் மகிழ்ச்சி. இப்பொழுது நம்முடைய தென்னிந்திய திருச்சபை யாழ் திருமண்டலம் இந்த பணியை கடந்த எழுபத்தேழு ஆண்டுகளாக இந்த கல்லூரிக்காக அர்ப்பணிப்போடு செய்து வருகின்றது. ஏனென்றால் அமெரிக்க மிஷனரிமார் இந்த நாட்டை விட்டு வெளிக்கிட்ட வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபதாவது நாள் அனைத்து பொறுப்புகளையும் தென்னிந்திய திருச்சபை யாழ் ஆதீனத்திடம், சபா சங்கத்திடம் ஒப்படைத்து சென்றார்கள். ஆகவே அந்த பழமை பெரிய பொருந்திய கல்லூரியை இப்பொழுது நம்முடைய திருமண்டலம் நடத்தி வருகின்றது. அதனுடைய பேராயராக, இந்த கல்லூரியின் தலைவராக இருந்த நான் பணியாற்றுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய குழு, எங்களுடைய இந்த போர்டு மெம்பர்ஸ் அர்ப்பணிப்போடு பயணிக்கிறார்கள். தொடர்ந்தும் இருநூறு ஆண்டுகளை காண செய்த கடவுள் இன்னும் பல ஆண்டுகளை காண செய்து இந்த இடத்தினூடாக அநேகமான மாணவ உள்ளங்களை உருவாக்கி இந்த வடபகுதியில் மட்டுமல்ல உலகெங்கும் வியாபித்திருக்கிற பழைய மாணவர் சேர்த்து இப்போதைய மாணவர்களும் எழும்பி பிரகாசிப்பார்கள். கடவுள் இந்த பணியை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் எமக்காக மன்றாடுங்கள். இந்த கல்லூரி தடம் பதித்து செல்ல இறைவனுடைய அருளை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kulendran, the principal of Uduvil Girls College. Today was the sixth bicentenary event, uh, the cycle parade and walk. It's been a tremendous day so far. We have had a good time walking and cycling, and nearly all of the one thousand six hundred students took part, along with members of the board of directors of the school, uh, the three past teachers who are still with us, and also the past pupils, the students, the teachers, and the parents. And it was an amazing day. And also we want to thank God for giving us a great weather to celebrate, uh, this day. Uh, and, uh, we are very thankful to God for having been with us all these two hundred years. And we trust that He will be with us and take this school forward to greater heights. And it's been a great year so far, celebrating the two hundred years of the school. Thank you.